தெளிவு பெற மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு வளகாட்டல், கண்ணில் துளி வர உள் உருக்குதல், இவை யாவும் நீ அருளும் கலைகள் என்றும் அதில் தமிழ் வணக்கத்தை முன்வைத்து இந்த அற்புதமானதொரு மாலை நேரத்தில் இங்கே கூடியிருக்கின்ற அத்துணை பேரையும் வருக வருக என்று முதலில் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வை, இந்த நூலை தொகுக்கலாம் என்று நினைத்த போது இன்னார் என்று சொல்லாமல் நான் யாரிடமெல்லாம் பேசினேனோ அத்தனை பேருமே உடனே வந்து நாங்கள் கட்டுரை தருகிறோம், நீங்கள் தொழுங்கள் என்று இரண்டு நாட்களுக்குள்ள அனுப்பினார். நான் இப்படித்தான் சொல்ல வேண்டும். வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுடைய பேச்சை கேட்டு பார்த்து தான் நாங்கள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நான் மட்டும் அல்ல, நிறைய பேர் உங்களுடைய ஃபாலோவர்ஸ் இருந்துட்டு இருக்கிறாங்க. பாவேந்தரையும் பெரியாரையும் மனத்தில் தாங்கிக் கொண்டு, ஆனால் அதை செயல்படுத்த முடியாமல் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், நீங்கள் செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வகையில எப்போதும் எங்கள் மனசில் இருந்து எப்போதும் அழைத்த போதெல்லாம் வந்து எல்லோரையும் பாராட்டி உச்சி முகரக்கூடிய காவல்துறையில, காவல்துறையை தாண்டி கவிதை துறையில எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அன்பு காதலி. நான் பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறேன் என்னுடைய காதலி என்று. அந்த என்ன சொல்றது, இன்னும் இன்னும் நெருக்கமாக சொல்லலாம், ஆனால் இந்த மேடைக்கு அது பொருத்தமாக இருப் இருக்காதுங்கிறதுனால சொல்றேன். திருமதி வே வனிதா ஐபிஎஸ் அவர்கள் எப்போது கூப்பிட்டாலும் எந்த சிறிய அரங்கத்தில் நாங்கள் நிகழ்ச்சியை வைத்து கூப்பிட்டு வருகை என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக பேராசிரியர் அரங்கமல்லிகா, இப்போது நாங்கள் கூட்டணியாக அமைந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த மேடையில் என்னை கூப்பிட்டு என்பதனால இதோட நிறைய ஊர் அறிந்தவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. அவர்கள் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.